வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zee Entertainment Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி நாற்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி முப்பத்தி மூணுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஏக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஏக்கும் சரி அண்டர் வேல்யூடுன்னு இண்டிகேட் பண்ணுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இருந்தாலும் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுங்கும் போது ஹை வாலாட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கிறத ஒரு பார்வை பார்த்துடலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட்டுக்கு கொஞ்சம் கூட, டென் பர்சன்ட் ப்ளஸ் இது வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்துல இந்த மூணு வருஷத்துல ரெண்டு தடவை எஸ்டிமேஷனை மீட் பண்ணலை அப்படிங்கிறதையும் இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் டைனமிக் இன் நேச்சர், ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்துல எடுத்துக்கிறோம். இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அதுல பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முந்நூற்றி எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது எட்டு புள்ளி பதினெட்டுன்னு இருக்கு. இது வந்து ஒரு மாடரேட்லி ஹை. நம்ம ப்ரீவியஸாக நம்ம ஒரு ரெண்டு வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னே நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். க்ரோத், நல்ல க்ரோத்னே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம்னா ஏழு புள்ளி ஒன்று இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா அறுபது பைசா கூட இருக்கு.
இதுவும் நல்ல குரோத் தான். இந்த அப் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆச்சுன்னா ஜி வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு, ஸ்ட்ராங்கான அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸையும் நம்ம பார்க்கணும். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவே பத்து பர்சன்ட். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபா போன குவார்டர் இருந்த இருந்தது இப்போ நூத்தி எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா முப்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி ரெண்டுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது ஏழு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. நம்ம கண்டினியூஸா இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த சைடு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த குவார்ட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா, தோராயிரமா சொல்றேன், ரவுண்டா பண்ணி சொல்றேன், ஒரு ரெண்டு ரூபா இபிஎஸ் கூடியிருக்கு. சப்சிக்வெண்டா இவங்க இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இவங்க சஸ்டெயின் பண்ணி, அதாவது சஸ்டெயின் பண்ணி அப்படியே க்ரோத்துக்குள்ள போனாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூத்தி இருபது, ஃபேர் பிரைஸ் நூத்தி முப்பத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் நூத்தி முப்பத்தி மூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூத்தி ஆறு. இது நமக்கு அட்வான்டேஜா இருக்கு. பி அண்ட் பிபி நமக்கு ஆல்ரெடி அட்வான்டேஜா இருக்குன்னு பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் ஏழு புள்ளி பத்து. இது ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸோட கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸாக தான் இருக்குது, கூட தான் இருக்குது, கிரேட்டர் தானே இருக்குது, ஐம்பது பைசா கூட தான் இருக்குது. அதனால இவன் வந்து ஒரு அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு லெவல் மிட் பாயிண்ட் லெவல் வரைக்குமோ இல்லாட்டி ஒரு லெவல் வரைக்கும் ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கியூ த்ரீ கியூ ஃபோரும் உங்களுக்கு நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால, கூட இருக்கிறதுனால இந்த அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் ஆகுது. அதே சமயத்தில் கியூ ஃபோரையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கிறதுனால இவன் லேசாக ஒரு பத்து பர்சன்ட் கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு கியூ ஃபோரை ஒட்டி இல்லை அதை பீட் பண்ணி வந்தா அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு கீழே எக்ஸிட் ஒட்டி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நல்ல கரெக்ஷன் லீட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து அதில் நம்ம இந்த குவார்ட்டருக்கான ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி போன குவார்ட்டரில் நம்ம என்ன பேசியிருந்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகாப் பண்ணிடுவோம். இந்த மிட் பாயிண்டோட இவன் கரெக்ஷன் எடுப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த மிட் பாயிண்டோட கரெக்ஷன் எடுத்துட்டு இப்போ வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இந்த க்ரோத் ஆயிருக்கு, அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கான். இந்த இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தது காரணம் இந்த குவார்ட்டோடைய ரிசல்ட்டு நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்குங்கிறதுனால இந்த அப்சைட் மூவ்மெண்ட் மிட் பாயிண்ட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கான ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட், அதாவது ஃபோர்த் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் த்ரீலேருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், ஜோன்ங்கிறது பாட்டம், பிபி பிபியோட டாப் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சேர்ந்தது தான் பிபி ஜோன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை ஓவர் வியூ பண்ணும்போது எஸ் த்ரீ ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபது, எஸ் டூ நூற்றி பதினாலுலேருந்து நூற்றி பதினெட்டு, எஸ் ஒன் இரநூத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஆறு, பிபியோட பாட்டம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு, பிபி முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, பிபியோட டாப் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நானூற்றி ஆறு. இப்போ நம்ம இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால ஒவ்வொன்றுக்கும் மிட் பாயிண்ட் போடணும். நம்ம இங்கே மிட் பாயிண்ட் போடலை. இப்போ இதுக்கு உதாரணத்துக்கு மிட் பாயிண்ட் நம்ம போடுறோம்னாக்கா எண்பத்தி ரெண்டு ரூபா வரும். இது ரெண்டுத்துக்கான டிஃபரன்ஸ். ஸோ இப்போ அதில் நாற்பது ரூபான்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட நமக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அந்த ரேஞ்சு கிட்டக்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அந்த ரேஞ்சில் வந்து மிட் பாயிண்ட் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை மாதிரி இந்த இந்த ரெண்டுத்துக்கு மாத்திரம் மிட் பாயிண்ட் போட்டால் போதும். இது அப்படியே தான் இருந்தால் போதும். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், நமக்கு வந்து இந்த இது இந்த குவார்ட்டரில் எஸ் டூ வரைக்கும் வந்துட்டு அவன் திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து நம்ம வந்து கியூ ஃபோர், அதாவது ஆவரேஜை பீட் பண்ணி கியூ ஃபோரை தாண்டி போகிறான் அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல லீடு எஸ் எஸ் ஒன்னுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனுவலைஸ்டாக இவன் வந்து நல்ல லீடு கொடுத்துட்டான், நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அவன் பிபி பிபியோட பாட்டம் இல்லாட்டி பிபி வரைக்குமே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஆனுவலைஸ்டாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது. இப்போ சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீ வரைக்கும் கீழே அவன் வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நல்ல ரிசல்ட் மாத்திரம் இவன் வந்து ஆவரேஜை கூட ஆவரேஜை காட்டிலும் கூட கியூ ஃபோரை காட்டிலும் கொஞ்சம் கூடவே இல்லாட்டி அதை ஒட்டியோ கொடுத்தான்னா எஸ் ஒன் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நம்ம வந்து ட்ரெண்ட் லைனையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கணும். ட்ரெண்ட் லைன் என்ன சொல்லுதுன்னா டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, ஸ்லோப் வந்து டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அப்போ இவன் மேலே ஏறினா கூட இந்த எஸ் ஒன்னோடைய ரேஞ்சு இந்த அந்த ட்ரெண்ட் லைனோடைய ஹைட் வரைக்கும் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இதுல இன்னொரு டெக்னிக்கலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கேப் இருக்கு, இரநூத்தி முப்பது இருக்கு. இவன் நல்லா ரிசல்ட் கொடுத்தான்னா இந்த கேப் இரநூத்தி முப்பதை ஃபில் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துலலாம் நம்ம வந்து உஷாரா இருந்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.